நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் chocolate லவ்வரா? சாக்லேட்டை வாங்கிட்டு commercial பர்பஸுக்கு யூஸ் பண்ணுறவரா? நீங்கள் சாப்பிட்றதும் யூஸ் பண்ணுறதும் உண்மையிலேயே சாக்லேட்டா? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கமர்ஷியலாக சாக்லேட்டை யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அது என்ன மாதிரி chocolate யூஸ் பண்ணுறாங்க, உண்மையான chocolate எது அப்படின்ற ஒரு சுருக்கமான பார்வை தான் இந்த வீடியோ. முதல்ல சாக்லேட்டை பற்றி சுருக்கமாக சொல்லிடலாம். உங்களை எல்லாருக்குமே தெரியும், chocolate வந்து கொக்கோ பீன்ஸ்லேருந்து தான் தயாரிப்பாங்க அப்படின்ட்டு. சுருக்கமாக சொல்லணும்னா சாக்லேட்டை ட்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ணி சாக்லேட்டை ரெடி பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அதில் இந்த பன்னெண்டு ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த பன்னெண்டு ஸ்டெப்ஸ் ப்ராசஸ் போயிட்டு கடைசியாக தான் chocolate பாராவோ அந்த சின்ன சின்னதாக வரும், அதை கலெட்டுன்னு சொல்லுவோம், அதுவாகவோ வரும். இதில் முதல்ல நீங்கள் சுருக்கமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கொக்கோ பீன்ஸை வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ணி அரைச்சா வர்றதுக்கு பேர் கொக்கோ மாஸ். அடுத்ததாக இப்போ அந்த கொக்கோ மாஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ப்ரெஸ் பண்ணுறப்போ அதுலேருந்து ஒரு ஃபேட் ஆயில் மாதிரி ரிலீஸ் ஆகும். அதுக்கு பேர் தான் கொக்கோ பட்டர். இப்போ அந்த கொக்கோ பட்டர் வெளியேறினதுக்கப்புறம் ஒரு சக்கை மாதிரி ஒன்று இருக்கும் இல்லையா, தமிழில் சொல்லணும்னா, அதை வந்து அரைச்சோன்னா கிடைக்கிறது தான் கொக்கோ பவுடர். இப்போ நான் அந்த ப்ராசஸ்க்குள்ளே வந்து ரொம்ப டீப்பாக போகலை. பட் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இப்போ கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறோம் இல்லையா சாக்லேட்டை, அதை வந்து பேசிக்காக ஒரு ரெண்டு கேட்டகரியாக நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். ஒரு சைடு வந்து கோவர்ச்சர் chocolate, ஒரு சைடு வந்து காம்பவுண்ட் chocolate. கோவர்ச்சர் சாக்லேட்டை தான் வந்து realchocolate அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா, ஒரு chocolate அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் அதில் வந்து ரெண்டு மெயினான விஷயம் இருக்கணும். ஒன்று வந்து கொக்கோ பட்டர், இன்னொன்று வந்து கொக்கோ மாஸ். அந்த கொக்கோ மாஸ்ன்றதை கொக்கோ சாலிட்ஸ், கொக்கோ லிக்கர் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேரில் சொல்லுவோம். ஆனால் காம்பவுண்ட் chocolate வந்து அதுல இருந்து டோட்டலாகவே டிஃப்ரெண்ட். அது chocolate ஆனால் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா chocolate மாதிரி. இப்போ ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோவர்ச்சர் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அதுலேயே மூணு வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்து dark couverture, white couverture, milk கோவர்ச்சர்னு வரும். இதில் டார்க் கோவர்ச்சர் அப்படின்னு வர்றது தான் realchocolate. Chocolate வந்து அந்த டார்க்கில் வருது இல்லையா, அதுதான் உண்மையான chocolate. அது போக பேரி காலிபோட் கம்பெனிலேருந்து அந்த பிங்க் ஒரு சாக்லேட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க, ரூபி சாக்லேட்னு அவங்க அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அது தவிர அந்த டார்க்காக இருக்கிறது மட்டும்தான் ரியலான chocolate. அப்போ அந்த மில்க்கும் ஒயிட்டும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நம்மளே கிரியேட் பண்ணது. இப்போ டார்க் கோவர்ச்சரை தவிர பாக்கி இருக்கிறது வந்து மில்க் கோவர்ச்சர், ஒயிட் கோவர்ச்சர் அப்படின்றத ஏன் கோவர்ச்சர்னு சொல்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் காம்பவுண்ட் சாக்லேட்டுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ முதல்ல டார்க் காம்பவுண்டை பற்றி பேசணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இன்க்ரீடியன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இன்க்ரீடியன்ஸ் வந்து என்ன ஆர்டரில் கொடுத்துருப்பாங்கன்ட்டு. அதில் என்ன ரா மெட்டீரியல் வந்து ஹையஸ்ட் குவான்டிட்டி இருக்கோ அது ஃபர்ஸ்ட் இருக்கும். அப்படியே குவான்டிட்டி குறைய குறைய அது வந்து அந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து அதுக்கு அடுத்தடுத்து வரும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுகர் தான் இருக்கிறதுலே அதிகமாக இருக்கும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹைட்ரோஜனேட்டட் வெஜிடபிள் ஃபேட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. பாம் ஆயில் அது, அதை ஹைட்ரோஜனேஷன் பண்ணியிருப்பாங்க. யூஸ்வலாக ஹைட்ரோஜனேட்டட் ஃபேட்டை வந்து டிரான்ஸ் ஃபேட்டுன்னு சொல்லுவோம். சிம்பிளாக தமிழில் சொல்லணும்னா கெட்ட கொழுப்புன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த வார்த்தையை. ஸோ அந்த டிரான்ஸ் ஃபேட்டு தான் இதில் இருக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா கொக்கோ சாலிட்ஸ்ன்னு போட்டிருக்கு இல்லையா, இது ஒன்றும் இல்லைங்க, கொக்கோ பவுடர் தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எம்எல்சி ஃபயர்ஸ் இருக்கும், லிக்விடையும் ஃபேட்டையும் ஒன்றா வச்சிருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறமா ஃப்ளேவர்ஸ் கொடுத்துருப்பாங்க. யூஸ்வலாக இதில் வந்து வெனிலா கொடுத்துருப்பாங்க. இப்போது இதை அப்படியே ரியல் சாக்லேட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, கோவர்ச்சர்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட கம்பேர் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், ரா மெட்டீரியல்ஸில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொக்கோ சாலிட்ஸ் தான் போட்டிருக்கோம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கும், மூணாவதாக கொக்கோ பட்டர் இருக்கும். இதெல்லாம் போக எம்எல்சி ஃபயர் சோயா லெசித்தின்னு கொடுத்துருப்பாங்க. சோயா லெசித்தினும் ஒரு வகையான எம்எல்சி ஃபயர் தான். ப்ளஸ் அதே சமயம் அது அந்த ஃப்ளேவரை ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு வேலையும் செய்யும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் வெனிலா ஃப்ளேவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த கோவர்ச்சரில் வந்து நடுவில் அந்த சுகர் வருது இல்லையா, இது வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் கொக்கோ அப்படின்ற கோவர்ச்சர் சாக்லேட்லேருந்து எடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ். கொக்கோ கண்டென்ட் வந்து up to seventy two percent வரைக்கும் கூட போகும். ஸோ அந்த கொக்கோ கண்டென்ட் கூட கூட உங்களுக்கு சுகரோட குவான்டிட்டி குறைஞ்சிட்டே வரும். இந்த கோவர்ச்சர் சாக்லேட்டையும் காம்பவுண்ட் டார்க் சாக்லேட்டையும் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் கிளியராக தெரியும். இதில் சுகர் தான் வந்து ஹையஸ்ட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் வெஜிடபிள் ஃபேட் வேறு இருக்கும், கொக்கோ பட்டரே இருக்காது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கொக்கோ சாலிட்ஸ், கொக்கோ பட்டர் ரெண்டுமே இருக்கும். அந்த ரெண்டு இருந்தால் தான் அதை வந்து நம்ம realchocolate அப்படின்னு சொல்ல முடியும். அது இல்லாததை வந்து காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ டார்க் chocolate இருக்குது, டார்க் சாக் டார்க்காக ஒன்று இருக்குன்றதுக்காக அடுத்து ஒயிட்டாக ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஒயிட் சாக்லேட்டுன்னு சொல்லுவோம். இப்போ ஒயிட் chocolate காம்பவுண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுலேயும் பாருங்கள், ஹையஸ்ட்டாக ஃபர்ஸ்ட் இருக்கிற இன்க்ரீடியன்ட் சுகர் தான். செகண்டாக இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரோஜனேட்டட் வெஜிடபிள் ஃபேட். மூணாவதாக பார்த்தீங்கன்னா மில்க் சாலிட்ஸ் சேர்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் யூஸ்வலான இன்க்ரீடியன்ஸ் உங்களுக்கு எம்எல்சி ஃபயர், ஃப்ளேவர்ஸ் இதெல்லாம் இருக்கும். இப்போ இந்த ஒயிட் சாக்லேட்டில் பார்த்தீங்கன்னா கொக்கோ சாலிட்ஸும் கிடையாது, கொக்கோ பட்டரும் கிடையாது. இதை எப்படி நீங்கள் சாக்லேட்டுன்னு சொல்லுவீங்க? ஆனால் நம்ம அப்படியே சொல்லி பழகிட்டோம். இதே நான் வந்து ஏர்லையா ஒயிட் கோவர்ச்சர் கூட இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா இதில் வந்து ஹைட்ரோஜனேட்டட் வெஜிடபிள் ஃபேட் இருக்கிற இடத்துல கொக்கோ பட்டர் இருக்கும். அந்த கொக்கோ பட்டரை சேர்த்துட்டு அதை வந்து ஒயிட் கோவர்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அப்படியே மில்க் காம்பவுண்டுக்கு போகலாம். நார்மலாக ஜென்ரிக்காக வந்து மில்க் chocolate அப்படின்னு தான் சொல்லுவாங்க மார்க்கெட்டில். ஸோ இதில் என்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் சுகர் தான் ஃபஸ்ட்டு வரும், ரெண்டாவது அதே ஹைட்ரோஜனேட்டட் ஃபேட்டு, மூணாவதாக பார்த்தீங்கன்னா மில்க் சாலிட்ஸ், யூஸ்வலாக கண்டென்ஸ்டு மில்க் இருக்கும் இதில். நாலாவதாக பார்த்தீங்கன்னா கொக்கோ சாலிட்ஸ்ன்னு இருக்கும். அந்த கொக்கோ சாலிட்ஸ் ஒன்றும் இல்லை, கொக்கோ பவுடர் தான். அதுக்கப்புறம் வழக்கம் போல் எம்எல்சிஃபயர்ஸ் அண்ட் ஃப்ளேவர்ஸ் இருக்கும். நம்ம ஒயிட் சாக்லேட்டில் பேசின அதே விஷயந்தான் இந்த பக்கம் இருக்கிற மில்க் காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த வெஜிடபிள் ஃபேட்டை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக கொக்கோ பட்டர் சேர்த்தா அது வந்து மில்க் கோவர்ச்சர் அப்படின்ட்டு அதை சொல்லுவாங்க. மில்க் கோவர்ச்சரில் forty percent sugar, thirty five percent Cocoa butter twenty five percent condensed milk இருக்கும். கண்டென்ஸ்டு மில்க்னா ஜென்ரிக் டைமில் நம்ம ஊரில் மில்க் மேட்னே சொல்லி பழகிட்டாங்க. அது ஆக்சுவலாக பிராண்ட் நேமு, அதுக்கு உள்ளே இருக்கிறதுக்கு பேர் தான் கண்டென்ஸ்டு மில்க்கு. மில்க்கை ரெடியூஸ் பண்ணி அதில் சுகர் சேர்த்துருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சுகர் இருக்குது ஆல்ரெடி. ஸோ ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதனால தான் மில்க் chocolate. நான் இன்க்ரீடியன்ஸ் உங்களுக்கு காட்டினப்போ அதில் ஐஎன்எஸ் அப்படின்னு போட்டு கொஞ்சம் நம்பர்ஸ் எல்லாம் வந்தது இல்லையா, அது எல்லாமே எம்எல்சி ஃபயர்ஸ். நம்ம நாட்டில் பேக்கரிஸாக இருக்கட்டும் இல்லை ஹோட்டல்ஸாக இருக்கட்டும் முக்கால்வாசி காம்பவுண்ட் chocolate தான் யூஸ் பண்ணுவாங்க. கோவர்ச்சர் chocolate கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுவாங்க. ப்ரீமியம் பேக்கரிஸ்லாம் கோவர்ச்சர் chocolate யூஸ் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி நீங்கள் பேர் வந்து பெல்ஜியன் chocolate கேக் இல்லை அதை யூஸ் பண்ணி இருக்கிற டெசர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோவர்ச்சர் chocolate யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா காம்பவுண்ட் சாக்லேட்டை விட கோவர்ச்சர் chocolate நாலுலேருந்து அஞ்சு மடங்கு விலை அதிகமாக இருக்கும். ஸோ அஃபோர்டபிலிட்டிக்காகவும் அந்த chocolate வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு chocolate கேக்காக இருக்கட்டும் இல்லை மோல்டட் சாக்லேட்ஸாக இருக்கட்டும் ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது உங்களுக்கு கமர்ஷியலாக நீங்கள் யூஸ் பண்ணுற சாக்லேட்ஸோட டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். கடைசியாக ஒரு தடவை இதை ரீகேப் பண்ணுறதுக்கு இந்த டார்க் கோவர்ச்சர்னு சொல்கிறோம் இல்லையா, அதை தான் வந்து நம்ம realchocolate அப்படின்னு சொல்லுவோம். பிங்க் chocolate அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க, ரூபின்னு சொன்னேன். இதை தவிர மற்றது எல்லாமே நம்மளே கிரியேட் பண்ண ப்ராடக்ட்ஸு. அதை சாக்லேட்டான்னு கேட்டால் chocolate மாதிரி. ஓகே, இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக chocolate வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதுக்குள்ளே அந்த ப்ராசஸிங்கில் ஸ்டார்ட் பண்ணி டெம்பரிங் அந்த மாதிரி நிறைய பேசலாம். அதில் நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே சாக்லேட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது கொஸ்டின் இருந்தாலும் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.